காவியம் பாடவா காதலே.
ஐ, வீட்டுக்குள்ள யாரும் இல்லையே, ரூம்குள்ள ஓடிடுவோம். அத்தை பார்த்தவனா பிரச்சனை ஆயிரும்.
ஏய் கோமரி!
ஐயோ, அத்தை வந்துட்டவள பார்த்துட்டவ போல இருக்கே. இப்ப என்ன செய்ய? ஓடுவோமா நிப்போமா?
கோமரி, உன்னையதான். எங்க போற? நில்லு.
ஏத்தே, என்னத்தே, உங்களுக்கு என் மேல எவ்வளோ அன்பு. சொத்த நேரம் தோட்டத்துக்கு போயிட்டேன், பார்க்காம இருந்தவொடனே கஷ்டமா இருந்துச்சோ? வந்தவொடனே கூப்பிடுறியே.
ஆமா, உன்னை காணாம தவிச்சு போயிட்டேன். எப்ப வருவா, மடியில தூக்கி வச்சு நிலா சோறு ஊட்டலான்னு காத்துக்கிட்டு இருந்தேன்.
அப்படியே தே, என்ன நிலா வரலையே? ராத்திரி வரைக்கும் இதுலயே காத்து நிக்க முடியாதுன்னு அது வரைக்கும் ரூம்ல போய் ரெஸ்ட் எடுக்கேன் தே.
இப்ப ரூம்குள்ள போனா காலை நறுக்கி விடுவேன்.
ஏன் தே, ரூம்குள்ள பேய்கி இருக்கோ?
நீ ஏன் ஒரு பெரிய பேயி? நீ தங்குற இடத்துல இன்னொரு பேய் வருமா?
அது பேய் இல்ல தேய்.
எங்க போயிட்டு வர?
அது வந்து தேய், தோட்டத்துக்கு போனேனா வேலை முடிஞ்சு இப்பதான் வரேன் தேய்.
நீ தோட்டத்துக்கு போனா அதை நான் நம்பிக்கிட்டு இந்த வீட்ல உட்கார்ந்து இருக்கணும். என் நெத்தியில என்ன இளிச்ச வாயின்னு எழுதி வச்சிருக்கோ?
எங்க காட்டுங்க, பார்த்து சொல்லியே. உன்னையும் காணோம். என்னது வச்சு எழுதுனியே? பென்சிலா, பென்னா, இல்ல சாக்கு பீஸா?
ஆ, உளிய வச்சு செதுக்கி வச்சிருக்கேன். வெளிய தெரியாது. இடி உழுவா, எங்க போயிட்டு வரேன்னு கேட்டேன்.
அதான் சொன்னனே தே, தோட்டத்துக்கு.
தோட்டத்துக்கு நீ போன லட்சணம் எனக்கு இங்க வரைக்கும் தெரிஞ்சது.
போன லட்சணம்? அது என்ன லட்சணம்?
நான் இருக்கிறதுதான் வீட்டுக்குள்ள. ஆனா எங்க என்ன நடக்கு, யார் என்ன செய்யான்னு தெளிவா நான் பாத்துக்கிட்டு தான் இருப்பேன். என்னை ஏமாத்திரலான்னு எவ்வளவு கனவு கண்டிட்டு இருக்காதங்க.
என்னத்தே சொல்றீ? எனக்கு ஒண்ணும் புரியலையே.
அப்படியா? பால் காய்ப்பு வீட்ல சாப்பாடு நல்லா இருந்ததா?
ஆ, சூப்பரா இருந்தது தேய். பிரியாணி போட்டாவ பாருங்க, அந்த டேஸ்ட்ல அப்படியே மயங்கிட்டேன்னு பாத்துக்கிடுங்களா. அதுக்கு மேல ஒரு பாயாசத்தை வச்சாவ பாருங்க, பாப்பா பாப்பா. ஐயோ, உளறிவிட்டேனே.
நீயா வழிக்கு வந்தியா? எதுக்கு அங்க போன கோமரி?
எங்க தே, தோட்டத்துக்கு போக கூடாதா?
பால் காய்ப்பு வீட்டுக்கு எதுக்கு போனான்னு கேட்டேன். நான் போக கூடாதுன்னு அவ்வளவு தூரம் படிச்சு படிச்சு சொன்னேன்ல.
ஏ தே, எதை படிச்சுட்டு சொன்னியே?
இந்த மாதிரி என்கிட்ட எடக்கு மடக்கா ஏதாவது பதில் சொல்லிக்கிட்டு இருந்தா பளீர்னு அறைஞ்சு புடுவேன். அஞ்சு விரல் தடமா மூஞ்சில பதிஞ்சிரும் அப்புறம்.
ஏ தேய், மூணு விரல் தானே தே இருக்கு.
என்னது?
ஐயோ, ஒண்ணும் இல்ல தேய்.
எதுக்கு அங்க போன கோமரி? உன்னால சும்மா இருக்க முடியலையோ? நான் போவாதன்னு சொன்ன வீட்டுக்கு நீ போயிருக்கேன்னா உனக்கு எவ்வளவு நெஞ்சு தைரியம் இருக்கு? எதுக்கு அங்க போன கோமரி? இந்த வீட்டுல உனக்கு சோறு இல்லையா, இல்ல இருக்க இடம் இல்லையா? அப்படி என்ன உன்னை அங்க இழுத்துட்டு போச்சு? பிரியாணி திங்கிறதுக்காக வாயை திறந்துட்டு ஓடுனியோ?
ஐயோ இல்ல தேய்.
இல்லத்தே நொல்லத்தேன்னுகிட்டு எதுக்கு கோமரி அங்க போன? என்கிட்ட பொய் சொல்லி ஏமாத்திட்டு அந்த பால் காப்பு வீட்ல போய் பிரியாணி தின்னுட்டு வந்திருக்க என்ன?
எப்பாடா, அத்தைக்கு நான் பிரியாணி தின்னது மட்டும் தான் தெரிஞ்சிருக்கு. பூரி, பொங்கல், இட்லி, தோசை, சப்பாத்தி தின்னதெல்லாம் தெரியல.
என்ன கோமரி சிந்திச்சிட்டு இருக்கா? எப்படி இவளுக்கு தெரிய வந்துச்சுன்னானே? நான் இருக்கிறதா வீட்டுல, நாலா பக்கமும் எனக்கு கண்ணு இருக்கு. நீ தோட்டத்துக்கு போறியா இல்ல எந்தாலையாவது ஊர் சுத்த போறியாங்கிறத பாக்குற அளவுக்கு எனக்கு அறிவு இருக்கு. என்னையெல்லாம் யாராலையும் ஏமாத்த முடியாது. நான் ஒண்ணும் உனக்கு மருமவ இல்ல கோமரி, நீ தான் எனக்கு மருமவ. நான் உனக்கு மாமியாரு.
ஏத்தே, என்னைய மன்னிச்சிருங்க தேய். நான் வேணும்னு உங்க பேச்ச மீறி போகணும்னு போகல தேய். என்னைய ஒருத்தர் போக வச்சுட்டாவ.
என்னது போக வச்சுட்டாங்களா? யார் அது? இந்த சின்ன கோமரி உன்னை இழுத்துட்டு போனாலோ?
இல்ல தேய், சரோஜா நீ கூப்பிடல. செல்லம்மா சித்தி இருக்கவள, அவிதான் நீ இழுத்துட்டு போனாவ.
அவளா? பொய் சொல்லாத கோமரி. அவ என்கிட்ட வந்து எல்லா உண்மையும் சொல்லிட்டா. அந்த வீட்டுக்கு அவ வரும்போது நீ வாசல்ல நின்னு வரவேத்துட்டு இருந்தான்னு சொன்னாளே. என்ன என்கிட்ட நாடகம் போடுறியோ? எல்லாத்தையும் விசாரிச்சுக்கிட்டு தான் நின்னுகிட்டு இருக்கேன். அந்த வீட்டுக்கு போய் நீ அந்த கோமரியும் முறிஞ்சு முறிஞ்சு விழுந்து வேலை பார்த்தியலா? என்ன எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியோ? எல்லா தகவலும் வந்துட்டு.
உட பியாதி எடுத்த சித்தி இல்லாத பொல்லாதெல்லாம் போட்டல கொடுத்துருக்கு. நான் அதுகிட்ட எனக்கு சாதகமா பேசல பிச்சு புடேன்னு சொல்லி கூப்பிட்டு வந்தா அது எனக்கு முன்னாடி வந்து என்னையும் போட்டு கொடுத்துருக்கு. வச்சுக்கிடியே, நாளைக்கு என் கூட தோட்டத்துக்கு தானே வரணும், அங்க பாத்துக்கிடி.
என்ன கோமரி மணங்கியா?
எத்தை மன்னிச்சிருக்க தேய், நான் வேணும்னு அங்க போவே இல்லை தேய். எல்லாரும் சேர்ந்துதான் நீ அங்க இழுத்துட்டாவ.
ஆமா, எல்லாரும் சேர்ந்து இழுக்கிறதுக்கு அவ்வளவு பேர் காரணமா மாறிட்டாவ. ஒண்ணும் தெரியாத உன்னைய இழுத்து விட்டாவ. என்ன நாடகம் நடிக்கிறியோ? என்கிட்ட உன் நாடகம்லாம் செல்லுபடி ஆகாது. இவ்வளவு நேரம் அது இதுன்னு கதை விட்டுக்கிட்டு இருந்தா, இப்போ அழுது நாடகம் போடுறியோ? நீ எங்க போனா, எப்ப போனா, எப்ப வந்தான்னு எனக்கு எல்லாம் தெரியும். கோமரி, நான் போக கூடாதுன்னு சொன்ன இடத்துக்கு எதுக்கு போன? அப்போ மாமியார்னு என் மேல உனக்கு மரியாதை இல்லாம போச்சு என்ன?
ஏத்தே அப்படிலாம் இல்ல தேய், சாரி தேய், நீ மன்னிச்சிருங்க.
நீ தப்பு மேல தப்பு செஞ்சுட்டு வந்து என்கிட்ட மன்னிப்பு கேப்பா, நான் உன்னைய மன்னிச்சு மன்னிச்சு வீட்டுக்குள்ள சேர்த்து வைக்கணுமா? நான் போக கூடாதுன்னு சொன்ன இடத்துக்கு எதுக்கு போன? அப்படியே போயிருக்க வேண்டியதானே, எதுக்கு வீட்டுக்கு வந்த? இதுக்கு மேல உனக்கு இந்த வீட்டுல இடம் கிடையாது கோமரி. வீட்டை விட்டு வெளியே போ.
எத்தே நீங்க போச்சுன்னா நான் எங்கத்தே போவேன்? என்னை மன்னிச்சிருங்க தே, உங்க காலை கையா நினைச்சு கேக்கேன்.
என்னது?
உங்க காலில் விழுந்து கெஞ்சி கேக்கேன் தேய், என்னை மன்னிச்சிருங்க தேய், இனி தப்பு பண்ணிட்டு போக மாட்டேன்.
என்னது தப்பு பண்ணிட்டு போக மாட்டியா?
ஆமா தேய், நீங்க போச்சோன்னா மட்டும் போவேன், இல்லைன்னா எங்கேயும் போக மாட்டேன் தேய். இந்த வாசல் படி தாண்டனா கூட நீங்க சொன்னா மட்டும் தான் தாண்டுவேன்.
பண்றதெல்லாம் பண்ணிட்டு வந்துட்டு நல்லா நாடகம் போடு கோமரி.
ஏத்தே, இது நாடகம் இல்லத்தே, உண்மை. மன்னிச்சுட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லிருங்க தே. என்னதான் இருந்தாலும் நீங்க பெரியவிய, என் மாமியாரையும் புருஷனை பெற்றிருக்கிய. நான் உங்களுக்கு கீழே தானத்தே இருக்கணும். நீங்க சொல்லியதெல்லாம் கேட்டு தானத்தே நடக்கணும். இனி நடக்கத்தே. இந்த ஒரு விஷயத்துல மட்டும் என்னைய மன்னிச்சிருங்க.
நீ பண்ணுனது எனக்கு பிடிக்கலதான். மன்னிப்பு கேட்ட பிறகு மன்னிக்காம இருக்கிறதுக்கு நான் ஒண்ணும் கல் இல்ல. எனக்கு உள்ள மனுஷங்கிறதுனால மன்னிச்சிட்டேன். இதுக்கு மேல இப்படிலாம் தப்பு செய்யக்கூடாதுன்னு சொல்லிவிட்டேன். அதுலயும் அந்த குடும்பத்துக்கு போகவே கூடாதுன்னு சொல்லிவிட்டேன்.
ஆ சரி தே, நீங்க சொன்னா சரி தான், நான் இனி போகவே மாட்டேன்.
போத போத எழுந்துரு. ரொம்ப தான் நடிப்பா இருக்கு.
ஐ எஸ்கேப்.
இருக்கட்டும் இருக்கட்டும், இந்த பையன் இருக்கட்டும் மனசுல. என்னதான் இருந்தாலும் நான் மாமியார்ல, பையன் இருக்கதானே செய்யும். அத நான் மிரட்டின உடனே நடுங்கி போய் கால்ல விழுந்து அழுதுட்டா. இந்த பையன் அவன் மனசுக்குள்ள இனியாவது இருக்கணும். எங்கேயாவது சொல்லாம கொள்ளாம போனா அத்தை ஏசுவாவிலேன்னு நடுங்கணும். அதுக்குதான் இவ்வளவு மிரட்டி இருக்கு. இனி போக மாட்டா, போகணும்னு நினைக்கவும் மாட்டா. ஆனா அந்த சின்ன கோமரி என்ன காணுமே, என்ன நினைச்சிட்டு இருக்கா? ஒருவேளை அங்கேயே தங்கிடலாம்னு நினைச்சிட்டாளோ? வாரட்ட வாரட்ட அவளுக்கு இருக்கு.
மாப்பிள்ளை இந்தா வந்துறியேன்னு சொல்லிட்டு போனாரு, என்ன ஆளை காணோம்? அப்படி அங்க என்னதான் பண்ணிட்டு இருக்காரு மாப்பிள்ளை? கிளி பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லி விட்டுருக்கேன். அப்படி இருந்தோம் மாப்பிள்ளைய இப்படி பண்ணா என்ன அர்த்தம்? சம்மந்தி அம்மா தான் அப்படி இருக்காவ, மாப்பிள்ளையாவது ஒழுங்கா இருக்கணுமா இல்லையா? இன்னைக்கு ராத்திரிக்கு மட்டும் அவர் இங்க தங்க வராம இருக்கட்டும், அதுக்கப்புறம் பாத்துக்கிட்டே. மணி 7 ஆயிட்டு என்ன அவரை காணோம்? இனி எப்போ வருவாருன்னு தெரியலையே. வராம இருக்கட்டும், அருவாளை தூக்கிட்டு நான் அங்க போயிடுறேன்.
சரத் பாபாப்பா.
என்ன நீலாம்பரி?
அது வந்துங்க, சரோஜாவையோ சரோஜா புருஷனையோ இங்கே தங்கிட்டு போன்னு நான் சொல்லிட்டேன்.
தங்கட்டும் தங்கட்டும், அதே ஏகப்பட்ட ரூம் இருக்குல்ல, அவிய ரெண்டு பேர் தங்குறதுல என்ன ஆயிர போகுது?
ஆ சரிங்க. நீங்க எதுக்கு அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருக்கீங்க? அதான் பால் காய்ப்பெல்லாம் முடிஞ்சு எல்லாரும் போயிட்டாவல்ல, எதுக்கு என்ன டென்ஷன்லேயே சுத்திட்டு இருக்கீங்க? எல்லாமே நல்லபடியா முடிஞ்சிட்டு சாப்பாடுலாம் போதும் போதுங்கிற அளவுக்கு நிறைவாவே இருந்துச்சு. ஏன் ராத்திரிக்கும் சாப்பிட சாப்பாடு இருக்கு. என்ன எதுக்கு நீங்க டென்ஷன்லேயே சுத்திட்டு இருக்கீங்க?
நீலாம்பரி, மாப்பிள்ளைய ராத்திரி இங்க படுக்கணும்னு சொன்னேன், அவரை இன்னும் காணோம். அதான் டென்ஷனா இருக்கு நீலாம்பரி.
எதுக்கு டென்ஷன் ஆகுறிய? அவரு வாரேன் தானே சொல்லிட்டு போயிருக்காரு, வருவாரு.
மணி என்ன ஆகுது? சம்மந்தி அம்மா கோவத்துல இருக்காவ, நான் போய் சமாதானப்படுத்திட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாரு, இன்னும் வரல. இத்தனைக்கும் தெளிவா இன்னைக்கு ராத்திரி நீங்க ரெண்டு பேரும் இங்கதான் தங்கணும்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி என்ன அவர் அங்க உட்கார்ந்துட்டு இருந்தா என்ன அர்த்தம்? சரத் பாபு எங்க நிக்காங்க கூப்பிட அவனை. மாப்பிள்ளைய நாங்க ரெண்டு பேரும் போய் தூக்கிட்டு வந்துடுறோம்.
சரத் பாபு அப்பா கொஞ்சம் சும்மா இருங்க. இன்னைக்கு தான் பாலை காய்ச்சிருக்கோம். உடனே அங்க போய் நின்றுட்டு சண்டை போட்டுட்டு இருக்காதீங்க, அது நல்லா இருக்காது. உங்க தங்கச்சி இந்த வீட்டுல சந்தோஷமா வாழணும்ல.
சந்தோஷமா தான் வாழணும். எப்படி ஒத்தையிலையா?
அவர் என் தங்கச்சி கூட வாழ்ந்தாதான் என் தங்கச்சிக்கு சந்தோஷம். மாப்பிள்ளை எப்ப பாரு சம்மந்தி அம்மாக்கு பயந்துட்டு அங்கேயே போய் கிடக்காரு. இதுக்கு மேலேயோ இதை நம்ம சும்மா விடக்கூடாது நீலாம்பரி. அவர் ஏதாவது ஒண்ணு பண்ணி தங்கச்சி கூட வாழ வைக்கிற ஒழுங்கா. நீ சரத்து பாபா கூப்பிடு, நாங்க போய் மாப்பிள்ளைய தூக்கிட்டு வரோம்.
எதுக்குங்க வீண் பிரச்சனை? சம்மந்தி அம்மா சும்மா எடுக்க மாட்டாவ. பால் காய்ச்சிட்டு இருக்க மாதிரியே வந்து பிரச்சனை பண்ணாவல்ல.
நீலாம்பரி, இது அவ்விய வீடு. அவரும் என் தங்கச்சி ராத்திரி இங்க தங்கியே ஆகணும். அவர் அங்கேயும் என் தங்கச்சி இங்கேயும் இருக்கிறது எனக்கு பிடிக்கல. நான் போய் கூட்டிட்டு வரதான் போறேன். நீ முதல்ல பிள்ளைய கூப்பிடு, இல்லைன்னா நான் ஒத்தையில போட்டுமா?
சரத்து பாபாப்பா.
என்ன ஒத்தையில போய் அவரை தூக்கிட்டு வர முடியாதுன்னு நினைக்கிறியோ? அருவா ஒண்ணு கையில இருந்தா போதும், அவர் கூப்பிடுற இடத்துக்குலாம் வருவாரு.
என்ன என்னாச்சுனே? என்னென்ன பிரச்சனை?
தங்கச்சி, மாப்பிள்ளை இன்னும் வரலமா. அவர் போகும்போதே நான் படிச்சு படிச்சு சொல்லி தானே விட்டேன். என்கிட்ட என்ன சொல்லிட்டு போனாரு? சம்மந்தி அம்மா கோவத்துல இருக்காவ, நான் போய் சமாதானம் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாரு. என்ன இங்க வரல? அந்த அருவாளை எடுமா, நான் போய் மாப்பிள்ளைய என் ஸ்டைல்ல கூட்டிட்டு வரேன்.
என்ன அவரே வருவாருனே. ராசாத்தி அக்கா உறங்கினதுக்கு அப்புறம் வரலான்னு கூட இருப்பாரு.
அப்படியெல்லாம் விட முடியாதுமா. அவ எப்போ உறங்கியது, இவர் எப்போ வர்றது? எனக்கு அதெல்லாம் பிடிக்கல. மாப்பிள்ளை உன் கூட தான் வாழணும். உன் கழுத்துல அவர் தாலி கட்டியிருக்காரு. இவ்வளவு நாள் அவிய கூட வாழ்ந்தாச்சு, அது போதும். நீ ஒத்தையில எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கான்னு எனக்கு தான் தெரியும். இனி நீங்க ரெண்டு பேரும் தான் சேர்ந்து வாழணும். நான் வாழ வைப்பேன். இப்பயே போய் மாப்பிள்ளைய நான் தூக்கிட்டு வரேன்.
என்ன நில்லுனே, தேவையில்லாம அங்க போய் பிரச்சனை பண்ணாதீங்கண்ணே. சரத்து பாப்பாப்பா, அட மீனா சொல்லியால கொஞ்சம் கேளுங்களா. எதுக்கு இப்படி பிடிவாதம் பிடிச்சிட்டு நிக்கிறிய? இருந்து இருந்து இன்னைக்குதான் இந்த வீட்டுல ஒரு நல்ல காரியம் நடந்திருக்கு. தேவையில்லாம அங்க போய் நின்று பிரச்சனை பண்ணிட்டு இருக்காதுங்க சரத்து பாபாப்பா.
என் தங்கச்சி கூட அவர் வாழணும். அதுக்கு ஒரு அண்ணனா நான் என்ன செய்யணுமோ அதை தான் செய்யறேன். தங்கச்சி, மாப்பிள்ளையோட வரேம்மா.
என்ன வேண்டானே, போவாதீங்கண்ணே, நில்லுங்கண்ணே. என்ன மீனா, இது சரி வராது. வா, சரத்து பாபு கிட்டயோ ஆனந்துகிட்டயே போய் சொல்லுவோம். இவரு போற வேகத்தை பார்த்தா அவரை வெட்டினாலும் வெட்டிடுவாரு போல இருக்கு. ஐயோ மைனி, அழாத மீனா, வா போய் சரத்து பாபு கிட்டயே ஆனந்துகிட்டயே சொல்லி அனுப்பி விடுவோம். வாங்க போவோம்.